பிரைஸ் லார்ட். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, தேவனுக்கு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் மாசத்த மேலான கிருபைக்காய் தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாள் வசனத்தை நம்மை பார்த்தோம் என்று சொன்னால் சங்கீதம் பதினாறாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம், உம்முடைய வலது பட்சத்தில் நித்திய பேரின்பம் உண்டு. சங்கீதக்காரன் தாவீது சொல்லுகிறார், கர்த்தாவே உம்முடைய வலது பட்சத்தில் நித்தியமே பேரின்பம் உண்டு. கர்த்தர் பரிசுத்தவான்களுக்கு, அவரை தேடுகிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் நித்திய பேரின்பத்தை கொடுக்கும். நம்முடைய வாழ்க்கையில் நீங்கள் நான் ஆராதிக்கிற இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையில் வேதனைகளை கசப்புகளை தருகிற தேவன் அல்ல. தாவீது சொல்லுகிறார், எங்களுக்கு நித்திய பேரின்பத்தை தருகிற ஆண்டவர். தாவீதினுடைய வாழ்க்கையில் எத்தனையோ போராட்டங்கள் வேதனை இருந்துச்சு. கர்த்தர் அவனுடைய வாழ்க்கையில் எத்தனையோ பேரின்பத்தை கொடுத்த ஆண்டவர் உங்களுடைய குடும்பத்தில் உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட ஆண்டவர் நீங்கள் இருக்கிற அந்த வேதனையிலிருந்து பேரின்பங்களை பேர் மகிழ்ச்சிகளை சந்தோஷமான காரியங்களை கர்த்தர் உங்களுடைய குடும்பங்களை நடப்பிப்பாராக. ஜெபம். சோத்தரிக்கிற ஆண்டவரே, சோத்தரிக்கிற ஆண்டவரே, உம்முடைய சமூகத்தில் ஆண்டவரே நித்திய பேரின்பம் உண்டு என்று சொல்லி தாவீது சொன்னது போல ஆண்டவரே நாங்கள் உம்மை விசுவாசிக்கிறோம், உம்மை நம்புகிறோம் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்க்கையில நித்திய பேரின்பத்தை நீங்கள் தாங்க ஆண்டவரே. என்னென்ன காரியத்தில் ஆண்டவரே நாங்கள் மனபாரப்பட்டு சோர்ந்து கொண்டு இருக்கிறோம் அப்போ ஒவ்வொருடைய குடும்பத்தில் பரிபூர்ணமான ஒரு நன்மைகளை பரிபூர்ணமான ஒரு ஆசீர்வாதங்களை கொடுங்கப்பா. எங்கள் பிள்ளைகள் கலங்கி இருக்கிற கலக்கத்திலிருந்து தகப்பனே பெரிய ஆனந்தத்தை பெரிய சந்தோஷத்தை மகிழ்ச்சியை கொடுங்க. படிக்கிற பிள்ளைகளுக்கு நாணத்தை பலத்தை கொடுங்க. கடன் பாரத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு கடன் பாரத்திலிருந்து விடுதலை நித்திய பேரின்பத்தை கொடுத்து கர்த்தர் எனக்கு மகிழ்ச்சியை தந்தாருன்னு சொல்லி துதிக்க தன் அற்புதங்களை அதிசயங்களை நீங்கள் காண செய்யுங்க, பொறுப்படுங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.